Namakkal மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் புதிதாக கட்டப்பட்ட மேம்பாலத்தில் அதிக விபத்துகள் ஏற்படுவதாக கூறி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் யவனசோழன் வழங்க கேட்கலாம். யவனசோழன் வணக்கம், கள விவரங்களை பதிவு பண்ணலாம் யவனசோழன்.
வணக்கம். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்துல ஈரோடு திருச்செங்கோட்டை இணைக்கும் வகையில புதிதாக கட்டப்பட்டுள்ள மேம்பாலத்துல ஈரோட்டிலிருந்து திருச்செங்கோடு சாலை ஆலாம்பாளையம் என்ற பகுதிக்கு சொகுசு கார்ல வந்த இளைஞர்கள் புதிய மேம்பாலத்திலிருந்து கீழே இறங்கும் போது சாலையை கடக்க முயன்ற ஒரு இருசக்கர வாகன ஓட்டி மீது மோதாம இருக்க தன்னோட வாகனத்தை திருப்பினாங்க. அப்போ அந்த கார் வந்து நிலை தடுமாறி சாலை நடுவே இருந்த தடுப்புச் சுவரில் மோதி சாலை ஓரத்தில் இருந்த பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் கார்ல ஏர் பேக் வெளியானதுனால இளைஞர்கள் இரண்டு பேரும் உயிர் காயமின்றி உயிர் தப்பினர். இந்நிலையில் அங்கு கூடிய பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் அப்பகுதியில வந்து விபத்துகள் அதிகரித்து வருது எனவும் இந்த பகுதியில் அதிக அளவு விபத்துகள் நடைபெற்று வருவதால டிவைடர்கள் மற்றும் வேகத்தடை அமைக்க வேண்டும்னு திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. இதனால திருச்செங்கோடு ஈரோடு சாலையில வாகனங்கள் செல்ல முடியாம போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதனால் இந்த இந்த சம்பவம் குறித்து தகவல் இருந்த பள்ளிப்பாளையம் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து பொதுமக்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. இதுல வந்து விரைவில் வேகத்தடை அமைக்கப்படும் என போலீசார் வந்து உறுதியளித்ததை அடுத்து அங்கிருந்து பொதுமக்கள் வந்து கலந்து சென்றனர் கலந்து சென்றனர்.
விவரங்களுக்கு நன்றி யவனசோழன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.